நம்ம ஊர்லேயே, ஏன் நம்ம இந்தியாவிலேயே, அட விடுங்கப்பா, இந்த உலகத்திலேயே தான் மாநில தலைவர், தான் விரும்பக்கூடிய தலைவர் ஒரு மத்திய அமைச்சர் ஆகலைன்னு சந்தோஷப்படக்கூடிய ஒரு கூட்டம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கி கூட்டம் தான். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். பயங்கரமான செய்தி ஒன்று வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி அவர்களோட கேபினெட், அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியே வருது. அந்த கேபினெட்டில் திரு annamalai அவர்களோட பேர் இடம்பெறவில்லை. அப்பாடா, இப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழக பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு annamalai அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தே ஆக வேண்டும், ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம், இங்கே கலாச்சாரமே சீரழிஞ்சிட்டு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் காப்பாற்றணும்னா திரு annamalai அவர்கள் தான் முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சரி, இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சனலி நானும் என்ன எதிர்பார்த்தேன்னா, இங்கே திரு annamalai அவர்களோட தலைமை தொடரணும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. அவருக்கு கான்ஸ்டண்ட்டாக ஆதரவு நம்ம எல்லா சைட்லேருந்தும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களும் சரி, சங்கிகளும் சரி, பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா காரியகர்த்தாவோட ஐடியா அதுதான். ஆனால் பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம், திரு மோடி அவர்கள் அங்கே கேபினெட்டை ரிஃபார்ம் பண்ணும்போது திரு annamalai அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்றைக்குமே ஓப்பனாக வச்சுருந்தோம். இது வந்து கடைசி மூமெண்ட் வரைக்கும் டெலிபரேட் பண்ணப்பட்டுச்சு. திரு மோடி அவர்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் திரு annamalai அவர்கள் டெல்லியில் இருந்தார். அப்போ எல்லாருமே என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, டெல்லியில் அவர் இருக்கார், அப்போ டெல்லியில் எதுக்கு இருக்காருன்னா ஸ்வேரிங் இன் செரமனிக்கு வேண்டி இவ்வளோ முன்னாடி போக வேண்டிய தேவை கிடையாது. ஸோ அந்த டிஸ்கஷன்ஸ், முக்கியமான டிஸ்கஷன்ஸு இதில் எல்லாம் அவர் ஒரு பங்கேற்பார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு முக்கிய பதவி அங்கே கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாத்தையுமே அப்படி தள்ளி வச்சு யோசித்து பார்க்கும்போது திரு annamalai அவர்களோட பர்பஸ் என்ன, திரு annamalai அவர்களாக எதுக்காக இங்கே வந்தார் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். அந்த மாதிரி ஒரு யோசனையை எந்த விதமான ஒரு பயசும் இல்லாமல் யோசித்து பார்க்கும்போது, தமிழகத்தில் தாமரையை மலர வைக்க வேண்டும், தமிழகத்தில் பாஜக பயங்கரமான வளர்ச்சி அடைந்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோள், சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டால திரு annamalai அவர்கள் இங்கே அனுப்பப்பட்டார். அதற்குண்டான எல்லா பேக்கிங்கும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இப்போ பாஜகவோட வளர்ச்சி என்ன அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. It is D M K versus B J P அப்படிங்கிற அந்த ஒரு இலக்கை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இவரோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் இங்கே தேவை அப்படிங்கிற மாற்று கருத்துல. ஆனால் அங்கே ஒரு அமைச்சரவை கூட்டுறாங்களே, அப்போ annamalai எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரே, அது கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சில பேர் பேசினா கூட, நாம் என்ன எதிர்பார்த்தோம்னா அமைச்சரவையும் கொடுத்து இங்கே ஸ்டேட் பிரசிடென்ட்டும் வச்சாதான் அந்த என்டையர் அந்த அந்த பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகும். இல்லைனா அமைச்சரவை கொடுத்து அவரை இங்கிருந்து கொண்டு போயிட்டா அது வேலைக்காகாது அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான ஆதரவாளர்களோட கருத்து. பெரும்பான்மையான பிஜேபியில் இருக்கக்கூடிய காரியகர்த்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபோன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கால், என்னாச்சுண்ணே, என்னாச்சு என்னாச்சு பிரதர், ஓகே ஆகிடுமா, இங்கே தானே இருப்பார், போக மாட்டார்ல அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ மத்திய அமைச்சரவை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பதவி. பட் அந்த பதவியை விட அவர் இங்கே மாநில அரசியலில் இருக்கணும், தமிழக அரசியலில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு எல்லாரோட கருத்தாக இருக்குது. எல்லாரோட கருத்து ஒரு பக்கம் இருக்கும்போது திரு annamalai அவர்களோட கருத்து என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு தடவை ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்கும்போது எனக்கு டெல்லி அரசியல்லாம் பெருசாக பிடிக்காதுங்க, நான் வந்து இங்கே தான் இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறத என்னோட விருப்பத்தை மேலே தெரிவிச்சிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருது, லோக்சபா தேர்தல் வருது. அப்போ லோக்சபா தேர்தலில் ஏன் போட்டி போடணும் அப்படின்னா அதற்கும் உண்டான காரணத்தை அவர் கிளியராக சொல்றார். அதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மோடி அவர்கள் என்கிட்ட சொல்லிட்டார் போட்டி போடணும்னு, நான் போட்டி போடுவேன். மோடி அவர்கள் என்ன ஒரு ஆஃபீஸ் பாயா நிற்க சொன்னால் கூட நான் நிற்பேன், அதையும் சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு காரியகர்த்தாவாக திரு annamalai அவர்கள் திகழார். ஸோ எலக்டோரல் எக்ஸ்பீரியன்ஸ், அது லோக்சபா எலெக்ஷனாக இருக்கட்டும் இல்லை ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவருக்கு எலக்டோரல் எக்ஸ்பீரியன்ஸ், எலெக்ஷனியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சென்ட்ரல் கமாண்ட் முடிவு பண்ணுது. ஸோ அவரை நிற்க சொல்லுது. ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழகத்திலேருந்து திரு annamalai அவர்களுக்கு அங்கே மினிஸ்ட்ரி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ ஏன் கொடுக்கப்படவில்லை, ஏன் இந்த இடத்துல அவர் தொடர்றாரு அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுங்கள். ஆப்வியஸ்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கருத்து திரு annamalai அவர்கள்ட்ட கேட்கப்படும். அப்போ அவரோட மனசில், ஆழ் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பல இடத்துல நம்ம வந்து நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நம்மளால் புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியோ தோல்வியோ இந்த மண்ணில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என் மண் என் மக்கள் அப்படின்னு அந்த பயணம் எடுத்தார் பார்த்தீங்களா? அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு தேவையோ அதுதான் ப்ரையாரிட்டி. நீங்கள் கொடுத்தாலும் சரி, பிஎம் மோடி அவர்கள் இன்றைக்கி நீங்கள் கேபினட்டாக இருந்தால் அதுவும் பண்ணுவேன், பட் இதுதான் என்னோட விருப்பம் அப்படிங்கிற அவரோட ஐடியாவை டெல்லி புரிஞ்சுக்கிச்சு. இவ்வளோ ஒர்க் பண்ணி இந்த ரெண்டு வருஷத்தில் இவ்வளோ ஒரு மொமெண்டத்தை கொண்டு வந்து எல்லாருமே annamalai யை பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே பாஜகவை பற்றி பேசுகிறாங்க, தமிழகத்தில் பாஜக வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் திமுகவும் அதிமுகவும் உறுதியாக இருக்குது. இது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாருங்க அங்கேருந்து கிளப்பிடுவாங்க, டெல்லி அனுப்பிச்சிடுவாங்க, அவ்வளோதான் அரசியல் முடிஞ்சிச்சு, ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதிர்கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள்லாம் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு திரு annamalai அவர்களோட வளர்ச்சி இருக்குது. எப்பா நீங்கள் இருக்காது, எதுவாக இருந்தாலும் டெல்லி கூட போயிரு, ஏன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு கூட போயிருங்க, அப்பப்போ இந்த பக்கம் வராதிங்க அப்படிங்கிற மனப்பான்மைக்கு அதிமுக திமுக வராங்கன்னா அது எதை காட்டுது அப்படின்னா annamalai அவர்களோட அபார வளர்ச்சி. ஸோ இந்த கட்சியை தனிச்சு, இந்த கட்சியோட சின்னத்தையும் கட்சியும் கட்சி தொண்டர்களையும் கட்சி ஆதரவாளர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒரு பெரிய mega plan twenty twenty six and பியாண்டுக்கு Thiru Annamalai அவர்கள் வச்சிருக்கார். இதெல்லாம் இருக்கும்போது அந்த பிளானை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற கன்சென்சஸ் மேலிடத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மத்திய அமைச்சரவையாக அவரை வந்து எம்பவர் பண்ணி மத்திய அமைச்சரவையில் கொண்டு போய் வச்சு அங்கே ஒரு நேஷனல் லெவல் பொலிட்டிஷியனாக அவரை வந்து கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா தமிழகத்தில் எந்த பதவியும் இல்லை, வெறும் வந்து பார்ட்டி பொசிஷன் மட்டும்தான் இருக்குது, கவர்மெண்ட் பொசிஷன் எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் தமிழகத்தை தாண்டி இந்தியா ஃபுல்லாக டாக் ஆஃப் the டவுனாக இருக்கார். இன்றைக்கி காலையிலேருந்து எல்லா நியூஸ் ஏஜென்சிஸும், எல்லா டெல்லியில் இருக்கக்கூடிய டெல்லி பேஸ்ட் நியூஸ் ஏஜென்சிஸு, அதுக்கப்புறமா ஹிந்தி நியூஸ் ஏஜென்சிஸ், annamalai அமைச்சராகிறார், annamalai க்கு அழைப்பு வந்துருச்சு அப்படின்னு. அப்போ எல்லாருமே சைலண்டாக இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு கார்டட் சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க, யாருக்குமே பெருசாக வெளியே சொல்லல. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முந்தா நேற்று திரு நாராயண திருப்பதி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது அவர் சொன்னார், பாஜகவோட ஃபங்க்ஷனிங்கை பற்றி பல பேருக்கு புரிய மாட்டேங்குது, பாஜக எப்படி ஃபங்க்ஷன் பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. திரு எல்முருகன் அவர்கள் இணையமைச்சர் ஆகும்போது கூட அதுக்கு முந்தின நாள் ராத்திரி வரைக்கும் கூட யாருக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது அவர் அமைச்சராக போறாரு. So everything was kept a guarded secret. But இருந்தாலும் மீடியா ஒரு ஹைப் பண்ணுது, மீடியாவுக்கு பல சோர்சஸ் சோர்சஸ் ஆஃப் சோர்சஸ் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு ஹைப் பண்ணியிருந்தாங்க. பட் பெட்டர் சென்ஸ் ப்ரிவேல்டு அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது. தமிழகத்தில் இருந்து இந்த திராவிட கட்சிகளை துவம்சம் செய்கிறது தான் ப்ரையாரிட்டி அப்படின்னு அவரை இங்கே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இது பயங்கரமான ஒரு வரவேற்பு சங்கிகள் மத்தியிலையும் பாஜக ஆதரவாளர்கள் மத்தியிலையும் பாஜகக்குள்ளேயே இருக்கக்கூடிய தொண்டர்கள், மேஜரான தொண்டர்கள் எல்லாருக்குமே இதுதான் ஒரு ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்குது. ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல கருத்துக்கள் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்லாம் ரொம்பவே விமர்சனத்துக்கு உள்ளான கருத்துக்கள். அதாவது அவங்க சொல்லியிருந்தாங்க, இப்போ ரீசெண்டாக நேற்று கூட இந்த இன்டர்வியூவில் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது நீங்கள் வந்து மாநில தலைவராக வருவீங்களா அப்படின்னா, நான் மாநில தலைவராக வரக்கூடாது, வரமாட்டேன் அப்படின்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, நான் மாநில தலைவராக இருந்த காலத்தில் இந்த குற்றப்பணி இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் உள்ளே வர விடாமல் பார்த்துக்கிட்டேன், ஒரு அளவுகோலாக வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு annamalai அவர்களோட ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, பாஜக ஆதரவாளர்கள் அப்பா வளர்ச்சி அடைஞ்சு வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நம்ம கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம், இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும், இன்னும் வேகம் எடுக்க வேண்டும் அப்படின்னு இருந்தாலும் இவர் தான் தலைமையில் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரு முகசுளிப்பையும் ஒரு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷனையும் கொண்டு வந்து விட்டுருச்சு. இதை பற்றி நம்மளோட கமெண்ட் என்னன்னு பல பேர் கேட்கும்போது, நாம ஏன் இதை பற்றி பெருசாக கமெண்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா ஒரு மூத்த தலைவர். பட் பொதுவாக நம்மளோட கருத்து இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது இந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ் பண்ணணும்னா இதெல்லாம் வந்து பார்ட்டிக்குள்ளே ஃபோரம்ஸ் இருக்குது, பெரிய பெரிய ஆட்கள்லாம் இவங்க ஈஸியாக வந்து மேலிடத்துல பேசலாம். அதை விட்டுட்டு இங்கே பேசுவது ஒரு கரெக்டான ஒரு பிம்பத்தை கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்டபிள் விஷயங்கள். அதே மாதிரி பல பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு டென்யூர் முடியும் போது இந்த மாதிரி விமர்சனங்கள் எப்பவும் வரும். விமர்சனம் பண்ணக்கூடிய ஆட்கள் annamalai அவர்களை மட்டும் கிடையாது, இதற்கு முன்னாடி இருந்த மாநில தலைவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாஜகவும் பார்த்துருக்கு, பாஜக இருக்கக்கூடிய தலைமையும் பார்த்துருக்கு, எல்லாம் பார்த்த விஷயம் தான். இது புதுசாக திரு annamalai அவர்களுக்கு அகெயின்ஸ்டாக வரக்கூடிய ஒரு விஷயம், அது வந்து annamalai அவர்களை பாதிக்கும் அப்படின்லாம் சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாத காரணம் என்ன, அவரோட உயரம் என்ன, அவரோட ஸ்டேச்சர் என்ன அப்படின்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஸோ அதனால் அவர் அந்த பெருசாக அதை ரெஸ்பாண்டெல்லாம் பண்ணல. அவர் உண்டு, அவரோட வேலையை உண்டு. annamalai டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது பயங்கர ஒரு ஒரு ஃபெரோஷியஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்குது. இதில் ரெண்டு முக்கியமான கேள்விகள் எல்லாரும் கேட்பாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் annamalai அவர்கள் மட்டும் தான் இருக்காங்களா, மற்ற தலைவர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதா, வேறு யாரும் மாநில தலைவருக்கு ஆசைப்படக்கூடாதான்னு? கிடையவே கிடையாதுங்க. மாநில தலைவருக்கு யார் வேணாலும் ஆசைப்படலாம். இதுவும் மற்ற கட்சி மாதிரி கிடையாது, திமுக மாதிரி கிடையாது. பாஜகவில் எல்லாருக்குமே ஆசை இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சால் மட்டும் போதும், உங்களுக்கு தலைவர் பதவி தானாக தேடி வரும். அதை நீங்கள் பல கேசஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு ரொம்பவே முக்கியமான பொசிஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மோடி அவர்களுக்கும் அப்படி தான். அவர் வந்துட்டு பிஹைண்ட் the scenes work பண்ணிட்டு இருந்த ஒரு காரியகர்த்தாவாக இருந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு போய் சிஎம்மாக போட்டாங்க. இப்போ அவரோட வளர்ச்சி என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இங்கே வந்து பெருசாக நீங்கள் லாபி பண்ணணும், லாபி பண்ணி தான் இந்த பத பதவியெல்லாம் கிடைக்கணும், இல்லை மற்ற தலைவருக்கு வேட்டு வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு பண்ணால் அந்த விஷயங்கள்லாம் வேறு மாதிரி பார்க்கப்படும். இது வந்து பாஜகவோட கலாச்சாரம். நீங்கள் வேலையை பண்ணு, draw bigger line, do bigger things, தானாக விஷயங்கள் வரும். அதனால் திரு annamalai அவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. ஆனால் திரு annamalai அவர்கள் இருக்கும்போது இருக்கக்கூடிய வளர்ச்சி எப்படி இருக்குது? இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் திரு annamalai அவர்கள் கண்டிப்பாக இந்த கட்சிக்கு தேவை. அதனால் ஒரு இண்டிவிஜுவல் சென்ட்ரிக்கான விஷயம் இல்லை. What annamalai represents, annamalai யினால் எத்தனை இளைஞர்கள் உள்ளே வந்திருக்காங்க இந்த கட்சியில், பல இளைஞர்கள் சேர்ந்ததற்கு காரணம் திரு annamalai அவர்கள். இப்போ annamalai யினால் எத்தனை நியூட்ரல் ஆடியன்ஸ் இந்த இடத்துல வந்திருக்காங்க, எத்தனை பேர் மற்ற கட்சிகள்லேருந்து இங்கே வராங்க, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த தலைமை, annamalai போன்ற பண்பு இருக்கக்கூடிய ஒரு தலைமை இந்த காலகட்டத்தில் தேவை அப்படிங்கிறது தான் மெசேஜ். இது தமிழக மக்களுக்கும் தெரியும், பாஜக காரங்களுக்கும் தெரியும், மேலே இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஸோ இதில் வந்து எந்த விதமான தவறும் இல்லை திரு annamalai அவர்களுக்கு பேக்கப் கொடுக்கறதில்ல. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார் ரூம் பாய்ஸ் ஓவராக போகிறாங்க அப்படின்னு. இந்த வார் ரூம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வார் ரூம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இந்த எலெக்ஷன் நேரத்திலேயோ இல்லை ஏதாவது ஒரு கெலாமிட்டி வரும்போது, ஏதாவது ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு, ஏதாவது ஒரு ஒரு பெருந்தொற்றோ இல்லை வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் வரும்போது ஒரு வார் ரூம் போடுவாங்க. ஸோ அந்த வார் ரூமோட வேலை அப்படின்னா எல்லா எஃபர்ட்ஸையும் கோஆர்டினேட் பண்ணி புஷ் பண்ணுறது தான் இது பொதுவாக வார் ரூம். பட் இங்கே சொல்லப்படக்கூடிய வார் ரூம் என்ன அப்படின்னா, annamalai அவர்கள் தனியாக சில ஆட்களை வச்சு அவங்கள வச்சு எல்லாரையுமே தலைவர்களை அடிக்கிறாங்கன்னு, அதெல்லாம் முற்றிலும் பொய்யானது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. வார் ரூம் எதுக்கு நடக்குதுன்னா, திமுக ஏதாவது ஒரு பொய் புரளி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்களா, அவங்கள கவுண்டர் பண்ணுறதுக்கு உண்டான செட்டப் இங்கே இருக்குது. ஐடி விங்கும் பண்ணுது, பல பேர் தனியாக பண்ணுறாங்க. தனியாக பண்ணக்கூடிய ஆட்கள் சில பேர் வந்து வார் ரூம் அப்படிங்கிற ஒரு பேரை அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த வார் ரூம் அப்படிங்கிற பேரை வச்சுட்டு திரு annamalai அவர்கள் டார்கெட் பண்ணி அவங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது ஏற்க முடியாத ஒரு விஷயம். ஸோ ஐடி விங்கும் செயல்படுது, அதே மாதிரி எக்கோ சிஸ்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே பாஜகவோட ஆதரவாளர்கள் வெறும் கட்சியில் இருந்து தான் பணி செய்யணும்னு கிடையாது. எல்லாம் வெளியிலேருந்து, வெளிநாட்டிலிருந்து, வெளியூர்லேருந்து எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன நடக்குது அப்படிங்கிற அப்டேட் அவங்க கிட்டே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க எல்லாம் annamalai அவர்களை நோக்கி ஆதரவை தெரிவிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஸ்டின் ஒன் ஆன்சர் பண்ண பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தலைமை இங்கே தேவை. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு நபர் திரு annamalai அவர்களாக இருக்கார். ஸோ நம்ம வந்து சீட்டு வின் பண்ண முடியல அப்படிங்கிற காரணத்துக்கு வேண்டி அவரை வந்து டார்கெட் பண்ணி அவரை வந்து ஒன்று சேர்ந்து லாபி பண்ணி புஷ் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த தரப்புலேருந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வருது. ஸோ இந்த எதிர்ப்பில் வந்து பல பேர் வந்து எமோஷனலாக பேசிடுறாங்க. ஸோ எமோஷனலாக பேசுகிறாங்கன்னா காரணம் என்ன, இந்த கட்சி எமோஷனல் கண்டென்ட்டில் பில்ட் ஆகி ஐடியாலஜிக்கல் லெவலில் அடுத்த லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அதை நோக்கி எல்லாருமே அலைன் ஆனால் தான் பாஜகவுக்கு பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டில் விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த annamalai டூ பாயிண்ட் ஓவில் பல விஷயங்கள் களையெடுக்கப்படும். யாரெல்லாம் வேலை செய்யலையோ, முக்கியமாக யாரெல்லாம் வேலை செய்கிறத தடுக்கிறாங்களோ, மூணாவது யாரெல்லாம் வந்து முறைகேடுகள் ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸில் ஈடுபடுறாங்களோ அவங்க மேலெல்லாம் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலையும் இருக்குது. அது திரு annamalai அவர்களை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு இடத்துல அவர் சொன்ன விஷயம் என்ன, தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், கரெக்டான நேரத்தில் எடுக்கப்படும், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பண்ணப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ புதுசாக வரக்கூடிய இந்த செட்டப் இருக்குது பார்த்தீங்களா, annamalai டூ பாயிண்ட் ஓ, அது விகரஸாக இருக்கும்.
திமுகவையும் திராவிட சித்தாந்தங்களையும் எதிர்ப்பதில் ரொம்பவே ஃபெரோஷியஸாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, ஆர்கனைசேஷனை பில்டப் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுலையும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மூன்றாவது, எலெக்ஷனீரிங்கில் இப்போ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு, இதை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது சயின்டிஃபிக்காக, எப்படி இந்த திராவிட கட்சிகளோட விளையாட்டை உடைக்கிறது சயின்டிஃபிக்காக, சயின்டிஃபிக் கரப்ஷன் மாதிரி கிடையாது, சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட், அதை பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் இந்த டூ பாயிண்ட் ஓ பண்ணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நம்பிக்கை. ஸோ annamalai அவர்களோட அந்த second Annamalai two point O எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம படிப்படியாக பார்ப்போம். பட் அதற்கு முன்னாடி தேசிய அளவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் நம்மளோட மினிஸ்ட்ரியோட size of the total size. அதாவது அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு அமைச்சர்கள் வந்து இந்த கூட்டணி கட்சியிலேருந்து, பாக்கியெல்லாம் வந்து இங்கே நம்மளோட பிஜேபி கட்சியிலேருந்து தான் கொடுக்கப்படும். முக்கியமான அமைச்சரவையெல்லாம் பிஜேபி கிட்ட தான் ரீட்டைன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்சங்கர் அவர்கள் அவரோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை ரீட்டைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்காங்க. ஏன்னா ஃபினான்ஸும் ரீட் பண்ணுறது ரீட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட காலகட்டத்தில் நான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது தான் இந்தியா வந்து டாப் ஃபைவ் எக்கானமியில் வந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அதே ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் கிளியர் இல்லை. பை the time இந்த வீடியோ வெளியே வரதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரலாம். அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் இருக்கார், அதுக்கப்புறமா அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இருக்கார், நிதின் கட்கரி அவர்கள் இருக்காங்க, மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ யாருக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். பட் கூட்டணி கட்சிகளுக்கு கிரிட்டிக்கல் போர்ட்ஃபோலியோஸ், அதாவது இந்த டிஃபென்ஸு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு, ஃபினான்ஸு இதெல்லாம் கொடுக்கப்படாது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அவங்களுக்கு ரயில்வேஸ் கொடுக்கலாம், நிதிஷ்க்கு ரயில்வேஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்செல்லாம் இருக்குது. கட்டர்ஜிக்கு வந்து அக்ரிகல்ச்சர் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் எங்கே போகும் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்பெகுலேஷன் தான். மோடி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிம்பிளான விஷயம், கடைசி மொமெண்ட் வரைக்கும் யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது வெளியே தெரியாது. உள்ளுக்குள்ள டெலிபரேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் கூட நடக்கலாம். நான் எல்முருகன் அவரோட கேஸ் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இதுதான் சிறப்பான எக்ஸாம்பிள். ஸோ எல்முருகன் அவர்களும் திருப்பி minister of state for information and broadcasting கொடுப்பாங்களா இல்லை வேறு ஏதாவது கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தானா இல்லை வந்து கேபினெட்டா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தெரியும். ஸோ செவன் ஃபிஃப்டீன் இந்த காணொலியெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் செவன் ஃபிஃப்டீனில் வந்து அந்த பதவியேற்கும் விழா நடக்க போகுது. அந்த பதவியேற்கும் விழாக்கு முன்னாடி ஒரு தேநீர் விருந்து வச்சிருந்தாங்க. அந்த தேநீர் விருந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேநீர் விருந்து சிம்பாலிக்காக பார்க்கப்படும், யாரெல்லாம் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படும். ஸோ இந்த காணொலி ஒன்று வெளியே வருது. இதில் வந்து இருக்கக்கூடியவங்க தான் கண்டிப்பாக மினிஸ்டர்ஸாக இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் என்ன போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது ஈவினிங் தான் தெரியும்.
Ilaya Bharatham சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவின் இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, ஸ்வீட் எடு கொண்டாடு நேரம் இது. அட் the same time விளையாட்டுக்கோ மற்றதுக்கோ நேரம் கிடையாது. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ரெண்டு வருஷங்கிறது அப்படி ஓடி போயிடும். ஸோ அதனால் பாஜகவுக்கு ஃபுல் ஆதரவை நீங்கள் தெரிவிங்க. அப்போ தான் வந்து நாம் என்ன பண்ண முடியும்னா, தமிழகத்திலிருந்து அங்கே கொண்டு போய் நிறைய பேரை உட்கார வைக்க முடியும். தமிழகத்தோட வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு வர முடியும். இங்கே ஒரு நல்ல அரசாங்கம் நமக்கு தேவை. சும்மா அந்த dynastic politics, corruption, commission, collection, omission, எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இதை மட்டுமே நம்ம ஐநூறுரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இங்கே இருக்குது. திரு annamalai அவர்கள் அங்கே மினிஸ்டர் ஆகாததை கொண்டாடுறதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிற கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.